தேவனுடைய ஆலயத்தை எப்படியாவது கட்டி தீர்க்கணும்பா. என்னாலதான் கட்ட முடியாது, ஆனா நீ ஆண்டவரை தெரிஞ்சு கொண்டிருக்க, ஆண்டவர் உனக்கு ஞானத்தை கொடுப்பாரு, உணர்வு ஆவியில தருவாரு, நீ கட்டு. அதனால என்னால முடிஞ்ச எல்லாவற்றையும் நான் பண்ற அந்த ஆலயத்துக்காக நான் மட்டும் இல்ல, நீ என்ன பண்ண, இதுக்கு அது எப்படிங்க இது?
இதற்கு அதிகமாக.
இந்த வருஷ கடைசியில தேவனுடைய வார்த்தை நமக்கு உணர்வு உண்டாக்கும்படியாக வருதுங்க. ஒவ்வொரு மேல விழுந்த கடமைங்க இது, ஒவ்வொரு மேல விழுந்த கடமை. ஜாக்கிரதையா இருங்க. ஹல்லேலூயா. சரி, அப்படியே பதினெட்டு வாசிங்க, பதினெட்டு பத்தொன்பது.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து நான்கு திசையிலும் உங்களுக்கு இளைப்பாறுதலை தந்தார் அல்லவா?
ஆ. இப்போது வாசிங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து
நான்கு திசையிலும்
வடக்கேந்து மேற்கேந்து தெற்கேந்து கிழக்கேந்து நான்கு திசைகளிலும்
இளைப்பாறுதலை தந்தார் அல்லவா?
ஒரு ஆலயத்தை கட்டுறப்போ நாலு இடத்துல இருந்து என்ன வரணும்?
இளைப்பாறுதல்
எதிர்ப்பு வரக்கூடாது, சமாதானம் உண்டாகணும். இளைப்பாறுதலை தந்தார் அல்லவா?
தந்தார். தேசத்தின் குடிகளை கையில் ஒப்பு கொடுத்தார்.
தேசத்தின் குடிகளை என் கையில் ஒப்பு கொடுத்தார்.
கர்த்தருக்கு முன்பாக
கர்த்தருக்கு முன்பாகவும் அவருடைய ஜனத்திற்கு முன்பாகவும் தேசம் கீழ்ப்பட்டிருக்கிறது.
கீழ்ப்பட்டு
இப்பொழுதும் நீங்கள் உங்கள் இருதயத்தையும் உங்கள் ஆத்துமத்தையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதற்கு நேராக்கி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியையும் தேவனுடைய பரிசுத்த பனிமுட்டுகளையும் கர்த்தருடைய நாமத்திற்கு கட்டப்படும் அந்த ஆலயத்துக்குள் கொண்டு போகும்படிக்கு
உங்கள் உங்கள் ஆத்துமத்தையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை கர்த்தருடைய தேவனுடைய கர்த்தருடைய ஆலயம் நீங்கள் எழும்பி
கொண்டு போகும்படிக்கு.
நீங்கள் எழும்பி
அப்ப இவ்வளவு நேரம் என்ன பண்றீங்க? படுத்துட்டு இருக்கீங்களா? அமர்ந்திருக்கீங்களா? கர்த்தருடைய வார்த்தை உங்களை சொல்லுது, நீ தூங்காத, எழுந்துரு, எழுந்துரு. நீ தூங்குனது போதும், நீ தூங்குனது போதும். தூங்குறவனுடைய வயல் என்ன இருக்கும்? சோம்பேறினுடைய வயலு முள்ளுக்காடு சொருக்கு தான் இருக்கும்.
முள்
வயலுடைய பலனை அனுபவிக்க முடியாது. ஆண்டு சொல்லி எழுந்துரு. நீங்க எது எதெல்லாம் எழுந்திருக்கணும் இப்பயே நீங்க முடிவு எடுத்துங்க. ஆண்டவரே, தேவனுடைய ஆலயத்தை கட்டுங்க, தேவனுடைய ஊழியக்காரருடைய வாயில வருதுங்க, தேவனுடைய தேவனுடைய பிள்ளைகளாகிய ராஜாக்களுடைய வாயில வருதுங்க. அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லியிருக்காருங்க, ஜனங்களுக்கு அது முன்னெச்சரித்திருக்காருங்க. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்து, நீ எழுந்துரு, நீ ஒரு இடத்தை விட்டு எழுந்துரு. ஹல்லேலூயா. செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு இருக்கு. நீங்கள் எழும்பி தேவனாகிய கர்த்தரின் பரிசுத்த ஸ்தலத்தை கட்டுங்கள் என்றார்.
ஆமென்.
எங்க வசனம் போய் எங்க முடியுதுன்னு எனக்கே தெரியாது.